நான் ரொம்ப சுயநலவாதி, நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு கூட்டத்துக்கு போய் உங்களை மாதிரி இப்படி உட்காந்துருந்தேன்னா உட்காந்துருந்துருக்கிறேன். உட்காரும் போது நான் என்ன சொல்வேன்னா, ஆண்டவரே நீங்கள் என்ன பார்க்கணும், இங்கே ஆயிரம் பேர் வேணா இருக்கட்டும், எனக்கு நீங்கள் என்ன பார்க்கணும். மற்றவங்கள பார்ப்பீங்களோ பார்க்க மாட்டேங்க எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் என்ன பண்ணணும். அப்படிதான் போவாசின் கண்கள் ரூத்துக்கு மேலே வந்தது. எத்தனையோ விதவைகள் இஸ்ரவேல்ல இருந்திருப்பாங்க, இருந்திருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? ரூத்தினுடைய நற்கிரியை எப்படி கொண்டு வந்து அந்த போவாசின் களத்துல அவளை விட்டது பார்த்தீங்களா? ஆமே. எத்தனை பேர் நம்புறீங்க? தற்செயலா இன்னைக்கு நீங்க வரல இந்த இடத்துக்கு. யாரோ கூப்பிட்டீங்க சும்மா வந்தேன்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. ஒருவேளை புதுசா இன்னைக்கு தான் நீங்க ஆலயத்துக்கே வந்திருந்தீங்கன்னா கூட நீங்க தற்செயலா வரவே இல்லை. கர்த்தர் உங்களை ஒரு திட்டத்தோட கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை ஹல்லேலூயா. நம்பிக்கை இருக்கா? கர்த்தர் என்ன கொண்டு வந்தார். அவர் கொண்டு வராரு அப்படின்னாலே அவர் கண்ணு இப்ப பார்க்க போகுது. அந்த மாதிரி ஜெபிக்க ஆரம்பிக்கணும். நீங்க இன்னைக்கு என்ன பார்க்கணும் ஆண்டவரே, இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்திருக்காங்க, ஆனா போவாசின் கண்கள் ரூத்தை பார்க்கணும். அந்த டைமிங், அந்த நேரம் எப்படி ஆண்டவர் இயக்குறாரு பார்த்தீங்களா? ஒருவேளை உங்களால உங்களுடைய கணவரை மாற்ற முடியல, உங்க பிள்ளைகளை மாற்ற முடியல, உங்க குடும்பத்தாரை மாற்ற முடியல, ஆனா கர்த்தரால அவர்களை இயக்க முடியும். கர்த்தரால் அவர்களை திருப்ப முடியும். நீர்க்கால்களை திருப்புவது போல ராஜாக்களுடைய இருதயத்தை திருப்புற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. சும்மா ஒரு நிமிஷத்துல அவரை கர்த்தரால மாற்ற முடியும். செய்ய முடியுமா? கர்த்தர் அன்றைக்கு செய்தார். கர்த்தர் அன்றைக்கு செய்தார். அழகா ஃபாதர் பாடின பாட்டு போவாஸ் தெரியுமா? அந்த பாட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுல ஒரு வரி ரொம்ப அழகா, அந்த அந்த பாட்டே ரொம்ப அழகுதான். அந்த பாட்டை நான் பாடினேன்னா இந்த உலகத்தையே மறந்துடுவேன். அந்த பாட்டை நான் எப்பெல்லாம் பாடுறேனோ பாடிக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. ஆனா பாடும் போதெல்லாம் யாருமே எனக்கு இந்த உலகத்துல வேண்டாம், அப்படியே பரலோகத்துக்கு போயிடலாம் போல இருக்கும். அவ்வளோ ஒரு அன்பு அவர் மேல எனக்கு வரும். ஏன்னா அந்த பாட்டுல உந்தன் அடிமை நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. அல்லேலூயா. எவ்வளோ ஒரு உரிமை பார்த்தீங்களா? என்ன அந்த வரிகள் ஃபாதர் எப்படி எழுதியிருக்கிறார்? என்ன அவர் ஒரு ஜென் இல்லையா அவர், ஆனா அவர் எப்படி அதை யோசித்து ஆவியில எழுதியிருக்கிறார் பாருங்க. என்னை காப்பாற்றுற கடமை உங்களுக்கு. அல்லேலூயா. ஒரு ஆவிக்குரியவர்களா இல்லாத போதுதான் போய் தேவ சமூகத்துல ஆண்டவரே கேள்வி கேட்கறது, புலம்புற வார்த்தை வரும். கர்த்தரை நேசிக்கிற ஒரு ஸ்திரீ தேவ சமூகத்துல போய் அவரை கேள்வி கேட்டு புலம்பி அவரை துக்கப்படுத்த மாட்டா. உந்தன் அடிமை நானையா, அவ அப்படிதான் பாடுவா. உள்ள விளக்கு எரிகிற ஒரு ஸ்திரீனுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும்? என்னப்பா எனக்கு மட்டும் இப்படி செய்றீங்கன்னு சொல்ல மாட்டா. என்ன சொல்லுவா தெரியுமா? முட்டி போட்டு கையை உயர்த்தி, உந்தன் அடிமை நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா.
போவாஸ் போவாஸ் போர்வையால் என்னை மூடுமையா. நீங்க பாட பாட கர்த்தருடைய உள்ளம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா. பிரச்சனைகள் வரும் பொழுது தேவ சமூகத்துல போய் பாடலை பாடுங்க. எவ்வளோ பாட்டு இல்ல, ஒரு பாட்டு புத்தகத்தை எடுத்து திறந்து வச்சு துவக்க நிலையில இருக்கவங்க பாடலாம். ஆனா ஆவியில வளர்ந்த முதிர்ந்த ஸ்திரீகள் போய் கண்ணை மூடும் போதே கர்த்தர் பாட்டை ஞாபகப்படுத்துவார். அன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனமான பாடல். என்னுடைய வாழ்க்கையில பாடல்கள் எனக்கு தீர்க்க தரிசனமா இருந்திருக்கு. திருமணமாகி முதல் வாரத்துல நான் ஜெபத்தோட்டம், எங்களுக்கு ஜெபத்தோட்டத்துல ஃபாதர் தான் எங்களுக்கு திருமணம் செய்தார். முதல் வாரத்துல நான், என் கணவர், என் அம்மா, என் தங்கச்சி போனோம். போய் நின்று கர்த்தருடைய ஆலயத்துல தேவனை ஆராதித்து கொண்டிருந்தேன். அழுதுட்டே இருக்கிறேன் நான் ஆராதனை முழுதும். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் அம்மாவும் என் தங்கச்சியும் தனியா நிக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்து என்ன, என் தங்கச்சி படிச்சு முடிச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம வீட்டுல சும்மா இருக்கிறா. ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறாங்க, நான் இங்க நிக்கிறேன், என் கணவர் இருக்கார். அழுகையா வருது, ஆண்டவரே எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டீங்க, ஆனா என் தங்கச்சியும் என் அம்மாவும் இப்படி நிக்கிறாங்க, இவைக்கு என்ன வாழ்க்கை, எதிர்காலமே இவளுக்கு என்னன்னு தெரியாம நிக்கிறாளே அப்படின்னு அழுது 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 நான் ஆராதிக்கவும் முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல, கண்ணீர் மட்டும்தான் வருது. புதுசா திருமணமானவருடைய கிளுகிளுப்ப அதெல்லாம் எனக்கு தோணல. அந்த நேரத்துல எனக்கு இருந்த ஒன்னே ஒரு எண்ணம், என்ன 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 ஆகும், என் அம்மாவை யார் காப்பாற்றுவா, என் தங்கச்சி யார் கரை சேர்ப்பா, இந்த எண்ணங்கள் தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டா ஆராதனை வேலையில ஒரு பாட்டு அங்கிருந்து அங்கிருந்து அப்படியே புறப்பட்டு வருது. அந்த பாட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் கேட்கிறேன். அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அத அந்த பாட்டு ஃபர்ஸ்ட் கேட்கிறேன் முதல் முறை. அந்த பாடலை கேட்க கேட்க பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்துல நம்பிக்கையை ஊற்ற ஆரம்பிச்சார். நான் அவமானம் அடையிறதில்ல, கண்கள் நீதிமான பார்க்குது, மன்றாட்ட கேட்குது, கர்த்தர் நம்மளை அவமானப்படுத்த விடுறதில்ல. இதை பாட பாட உள்ளத்துல ஒரு நம்பிக்கை வந்தது. நான் பாடி விசுவாசத்தோடு அந்த இடத்துல ஜெபிச்சுட்டு வந்தேன். கர்த்தர் ஒரு மாதத்துக்குள்ள அவள் அவளை கர்த்தர் கரை சேர்த்தார். என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்த அவளை கர்த்தர் வெளிநாட்டுக்கு கொண்டு போய் படிக்க வச்சார். நான் உங்களுக்கு சொல்றேன், வழி தெரியாம நீங்க இருக்கீங்க, என்ன செய்வதுனே தெரியாம இருக்கிறீங்க. கர்த்தருடைய பாடல்களை உள்ளத்து ஆழத்திலிருந்து நீங்க பாட பாட ஒரு பெரிய நம்பிக்கை உங்க வாழ்க்கையில. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.